Hello friends, welcome to Radha Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான சூப்பரான சிக்கன் ஃப்ரை செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த மசாலும் இல்லாமல் சூப்பராக நம்ம ஃப்ரை பண்ணி எம்மி எம்மியாக சாப்பிட்லாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து நான் பார்த்தீங்களா மூணு வந்து லவங்கம் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு பட்டை போட்டிருக்கேன். பெப்பர் பாருங்கள், கரெக்டாக ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். பாருங்கள், கால் ஸ்பூன் வந்து ஜீரகம் போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கரெக்டாக அரை கிலோ சிக்கனுக்கு அளவு சொல்லிட்டு இருக்கேன். சோம்பு பாருங்கள், பாருங்கள் பிரியாணி பூ. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கரெக்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வரமிளகா கரெக்டாக நான் மூணு எடுத்திருக்கேன். அந்த சீடெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு போடுங்க. ஏன்னா மறுபடியும் நம்ம மிளகாத்தூள் வந்து போட போகிறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம இது பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி அதே கடாயில் நான் வந்து கரெக்டாக ஒரு ஏழு ஸ்பூன் வந்து பெரிய ஸ்பூனில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் இந்த சிக்கன், மட்டனு, ஃபிஷ்ஷு எதுவாக இருந்தாலும் எண்ணெய் இருந்தால் தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இப்போ வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். கரெக்டாக அரை கிலோவுக்கு தான் நான் அளவு சொல்லிட்டு இருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு தக்காளியில் அரை தக்காளி மட்டும் நான் போடுறேன். ஓகேவா? சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அதுவும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. இப்போ நம்ம வந்து சிக்கன் போட போகிறோம். அதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு மஞ்சள் போடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சமைச்சு சாப்பிடுங்க. எப்போ ஒரே மாதிரி செஞ்சுட்டே இருந்தேன்னா போர் அடிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைகள் நல்லா நம்ம வந்து சாப்பிட வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தே ஆகணும். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் செஞ்சு நீங்கள் பாருங்கள், ஒரு டைமு செஞ்சு பார்த்தா தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. ஆயில் பார்த்து பார்த்தீங்களா, ஆயில் ஃபுல்லாக பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே பெப்பர் வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்கோம். நீங்கள் காரம் பார்த்து போட்டுக்கோங்க. ஓகேவா? போட்டு இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சமையல் வந்து நல்லா ருசித்து ரசித்து பண்ணுங்கள். அப்போ தான் அது வந்து சூப்பர் டேஸ்ட்டாக வரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் பெப்பர் போட்டல அதே ஸ்பூனில் கரெக்டாக ஒரு ஸ்பூன் போட்டேன் இஞ்சி பூண்டு. இதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்னும் தண்ணி ஊற்றவே இல்லை. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு போடுறேன். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஏன்னா சீக்கிரமாக வெந்துடும். அதனால தான் நம்ம உப்பு போடுறோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ எனக்கு வந்து பாதி வெந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நான் த இதில் வந்து தண்ணியே நான் ஊற்றலை ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இப்போ நம்ம பவுட்ரு பண்ணோம்ல, அதில் வந்து பாதியாக பிரிச்சுக்கோங்க அந்த பவுடர்னு. இந்த ஸ்டேஜில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு இப்போ தேவையான உப்பு இப்போ போட்டுருங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? போட்டு இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி மட்டும் ஊற்றாதீங்க. இது வந்து அந்த எண்ணெயில் சிக்கனில் ஏற்கனவே தண்ணி இருக்கிறதுனால அது சூப்பராகவே வெந்துடும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நம்ம மூடி திறந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், Chicken Fry ready ஆகி ரெடி ஆகிட்டு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிள்னே வச்சு வேக வச்சுக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சு போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கெல்லாம் கொஞ்சம் பொறுமை தேவை. நமக்கு டேஸ்ட்டாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பொறுமையாக செஞ்சே ஆகணும். இப்போ வந்து நம்ம அந்த பவுடர்னே நான் பாதி போட சொல்லியிருந்தேன்ல, இந்த ஸ்டேஜில் பாருங்கள், மீதி பாதி பவுடர் வந்து இப்போ போடணும்.
ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ மறுபடியும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாவே எப்படி இருக்குது உங்களுக்கு? டேஸ்ட் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா மறுபடி நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கடைசியில் வந்து கொத்தமல்லி தழை சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹோட்டலில் சாப்பிட்ற அதோட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷுக்கு நீங்கள் எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு அப்படி நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தேங்காய் இதெல்லாம் எதுவுமே மசாலா ஐட்டமே நமக்கு வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டோன்னா உடம்பு நமக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா?